Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் கல்யாண வீட்டு ஸ்டைலில் அருமையான சுவையான பொடி உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். எப்பயும் ஒரே மாதிரி உருளைக்கிழங்கு வறுவல் செய்யாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த பொடி உருளைக்கிழங்கு வறுவல் செய்கிறதுக்கு நான் ஒரு 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க, கொஞ்சம் பெரிய சைஸில். இதை வந்து குக்கரில் 2 விசில் விட்டு எடுத்து தோல் எல்லாம் கட் எடுத்துகிட்டு மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கான பொடி ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு சின்ன வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 3 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே 2 காஞ்ச மிளகாய், இதை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணுற இந்த பொடி வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, 4 உருளைக்கிழங்கு, அதுக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். நீங்கள் சப்போஸ் உருளைக்கிழங்கு அதிகமாக எடுக்க எடுக்க இந்த அளவுகளை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா வறுப்பட்டு கலர் மாறி வரட்டும். நல்லா கலர் மாறி வந்து நல்லா வறுப்பட்டதும் இதில் 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். பாருங்கள், பருப்பெல்லாம் கொஞ்சம் கலர் மாறி வந்துருச்சு. இதில் 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதும் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சிட்றேன். இப்போ உருளைக்கிழங்கு வறுவல் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, நம்ம வேக வச்சு தோல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு. நான் இன்றைக்கி குட்டீஸ்க்காக தாங்க செய்கிறேன், அதனால் கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ்லேயே உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் இதை நல்லா வந்து வறுத்துக்கோங்க. போட்டு கிளறிட்டே இருக்கக்கூடாதுங்க. இது நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பொடி சேர்க்க போகிறோம். இப்போ இது நல்லா சூடு ஆறிடுச்சு. ஏற்கனவே வறுத்து வச்சதை அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொரகொரப்பாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உருளைக்கிழங்க லேசாக இப்படி திருப்பி விட்டு திருப்பி விட்டு பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகணும். அப்போ தான் வறுவல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததும் இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு. நம்ம எடுத்திருக்க பொடிக்கும் உப்பு சேர்க்கணும் இல்லைங்களா, அதோட அளவும் சேர்த்து இதில் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்புன்றது இந்த கிழங்குக்கு சரியாக இருக்கும். உப்பு மஞ்சத்தூளும் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பொடி எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துடலாம்.
நம்ம ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் தான் சேர்த்துருக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அதனால் காரம் ரொம்ப அதிகம் இருக்காது. நல்லா பொடியெல்லாம் ஃபுல்லாக இதுக்கு மேலே நல்ல ஒரு கோட்டிங் மாதிரி சூப்பராக இருக்கும். பொடியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இதெல்லாம் சேர்ந்து நல்லா வந்து கலந்து வரட்டும். இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடி மட்டும் மீதி இருக்குது, அதை வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 3-4 நிமிஷம் இப்படியே வந்து வறுபடட்டும். இது ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த பொடி மேலே ஃபுல்லாக அப்படியே வந்து கோட்டிங் ஆகிருக்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லியும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், நல்லா சுவையான சூப்பரான பொடி உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சாதத்தோடு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சும்மா ஒரு கப்பில் போட்டு சாப்பிட்டாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்லாம் கொடுத்து விட்டிங்கன்னா கண்டிப்பாக பாக்ஸ் காலியாக தாங்க வரும். அந்த அளவுக்கு குழந்தைங்களுக்கும் பிடிச்சிருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், சர்வ் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்